ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் கொண்டாட்டம் பார்க்கலாம். அன்றைக்கி நான் போட்டிருப்பேன் வீடியோ, அதில் வந்து நான் ஃபுல்லாக காமிக்க முடியல, அது வந்து ஷார்ட்ஸ்னால். இது பாருங்கள், இதில் வந்து நம்ம இஞ்சி பேஸ்ட்டு வெளுத்துள்ளி பேஸ்ட்டு போட்டிருக்குறோம். எங்கள் சிக்கன் இன்றைக்கி உரம்புரைங்க இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கிறோம், நிறையா செய்யலான்ட்டு இருக்கிறோம். வாங்க போகலாம் வீடியோக்கு. வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போடுறோம். நம்ம சிக்கன் நீட்டாக கழுவி எடுத்து வச்சுட்டு பீஸு எலும்பு இது எதுவும் இல்லாமல் எடுத்துக்கணும். கரெக்டாக பீஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ginger garlic paste, chilli chicken masala போடுறோம். அடுத்தது நம்ம காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடணும். ரெண்டு டிவைட் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து நம்ம சில்லி சிக்கன் மசாலா போட்டுருக்குறோம். அடுத்தது காஷ்மீரி சில்லி போடுறோம். இப்போ நம்ம வந்து கரம் மசாலா போடுறோம். கரம் மசாலா அவசியத்துக்கு நான் அளவெல்லாம் சொல்லலைங்க, ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாகவே போடுறோம், ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டிருக்குறோம். இனி மஞ்சள் போடலாங்க. அடுத்தது உப்பு போடலாங்க. இது வந்து சோம்பு பவுடர் போடுறோம். சோம்பு எல்லாமே பவுடர் இருக்கனால சோம்பு பவுடர் போட்டிருக்கோம். அடுத்தது உப்பு போடுறோம். இப்போ நம்ம முட்டையை அதிலே ஊற்றிக்கலாங்க. இது வந்து 3 கிலோ சிக்கன், அதனால் 2 முட்டை ஊற்றுறோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க அளவுக்கு. எலும்புச்சம்பழம் அதில் கொஞ்சம் புழிஞ்சு ஊற்றிடலாங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டுருங்க.
இது மாதிரி செஞ்சிங்கன்னா சின்ன குழந்தைங்க கூடி சாப்பிடுவாங்க, சிக்கன் சாப்பிடாதவங்க கூடி சாப்பிடுவாங்க. ஒரு ரசம் வச்சு கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். சூடோட சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்குமே சாம்பார் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். ரச சாப்பாடு இல்லை பிரியாணிக்கும் கூடி வச்சுக்கலாம். எதுக்கு வேணாலும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க டிஃபனில் வச்சு கொடுத்தீங்கனாலும் நல்லா சாப்பிடுவாங்க. இனி நம்ம இதை நல்லா பரட்டி விட்டு ஊற வச்சிடணுங்க. நல்லா ஒரு மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதையும் அதில் மேலே கொட்டிக்கலாம். கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் அதை அப்படியே ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சிடணுங்க. நமக்கு இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தாங்க. இது வந்து இனி அது பாக்கியெல்லாம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா இப்படி பரட்டி விடணும். ஏன்னா நல்லா மிக்ஸ் ஆகலைன்னா அது உப்பு, அந்த காரம், புளிப்பு, எக்கு இதெல்லாம் சேரணுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். கை போட்டு பிணைஞ்சாலும் பரவாயில்ல. இனி நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதுதான். இப்படி நல்லா கோட் பண்ணி பாருங்கள். இப்படி நல்லா பரட்டிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். இப்படி நல்லா குலுக்கணும்னா நல்லா கலந்துரும். நான் வீடியோ எடுக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் செய்கிறாரு. ஒரு மணிக்கூர் நம்ம இப்படி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. இனி இதை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அப்புறம் கொண்டாட்டம் பார்க்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆதி ஒரு பேன் வச்சுட்டோம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடானதும் வறுக்கறக்குள்ளே எண்ணெயை ஊற்றிட்டு சூடாயிடுச்சு. நம்ம அதில் பொரிக்கிறக்குள்ளார சிக்கன் பொரிக்கிறக்குள்ளார எண்ணெய் ஊற்றியாச்சு. சிக்கன் எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். எண்ணெய் நல்லா காயறக்காச்சு கொஞ்சம் கூடி சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒவ்வொன்றா போடணும். ஒன்றா அப்படியே கொட்டினீங்கன்னா அது அப்படியே ஒட்டிக்கும். நம்ம ஒவ்வொன்றா அப்படி போட்டோம்னா போட்டு நம்ம வறுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்ம இதெல்லாம் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறோம். அதுக்கு வேண்டது நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளை வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கேப்சிகம், புதினா எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாங்க. நல்லா இது வறுத்து எடுத்துட்டு வெந்துருச்சு. நம்ம இதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ட்ரிப் எடுத்து வச்சாச்சு. இனி அடுத்து போட்டுக்கலாம். அடுத்து போட்டுட்டோம். இப்படி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக கலர் போட்டுட்டு நம்ம ஃபுட் கலர் சேர்த்துட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கலக்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம் பாருங்கள். இனி அடுத்த ப்ரொசீஜருக்கு போகிறோம். அதே எண்ணெயவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே எண்ணெயில் வரமிளகா, போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வறுத்த போதும். அதே எண்ணெயவே நம்ம தூக்கி வேறு வடச்சட்டியில் ஊற்றிட்டு அதில் பாக்கி இருக்கிறதெல்லாம் வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், வெள்ளை வெங்காயம், இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அதிலே பெரிய வெங்காயத்தை போட்டுட்டோம். நல்லா சின்ன வெங்காயம் வணங்கி வெங்காயம், வெள்ளை வெங்காயம், இஞ்சி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் இதை போட்டிருக்கிறோம். கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டுக்கிறோம். இந்த வெங்காயத்துக்குள்ளது மட்டும் போதும். முதலே நம்ம போட்டுக்கிறோம் எல்லாமே. இந்த வெங்காயத்துக்குள்ளே கொஞ்சம் காஷ்மீரி பொடி, கொஞ்சம் கரம் மசாலா பொடி மட்டும் போட்டுட்டோம். கொஞ்சம் தனியா பொடி, கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கிறோம்.
கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கலாம், சோம்பு பவுட்ரு போட்டுக்கலாம். தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம முதல்ல அதில் எல்லாமே போட்டிருக்கோம், சிக்கன்லேயே எல்லாமே இருக்குது. இதுக்கு இப்போ நம்ம போடுறதெல்லாம் இந்த மிளகா வெங்காயத்துக்குள்ள டேஸ்ட்டுக்கு அதுக்குள்ளே உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணங்கணுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி சாஸு சேர்த்துக்கலாங்க. சோயா சாஸ் வேணாம் போட்டுக்கலாம், நாங்கள் போடலை. சோயா சாஸ் வேண்டான்ட்டு தக்காளி சாஸ் மட்டும் போட்டுக்கிறோம். அளவாக போட்டுக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அப்புறம் ரொம்ப ஸ்வீட்டு பிடிச்சவங்களுக்கு, ஸ்வீட்டு பிடிக்கிறவங்களுக்கு ஓகே, இல்லாதவங்களுக்கு ரொம்ப இனிப்பாக தெரிஞ்சோன்னா நல்லா இருக்காது. காரம் பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சாஸு கம்மியாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்காங்க, இதெல்லாம் செய்யணும். அது மேலே நம்ம கேப்சிகம் போட்டுக்கலாங்க. கேப்சிகம் வந்து கொஞ்சமாக வெந்தாவே போதும், ஏன்னா நம்ம அதை பச்சையாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட், அதோடய ஃப்ளேவருக்கு வேண்டி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இனி நம்ம இதில் சிக்கனை கொட்டிக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி இதை வந்து ஒன்றா ரெண்டாக பொட்டிச்சு வச்சுக்கலாங்க, உடச்சி வச்சுக்கலாம் வறுத்து வச்சுருந்ததை. வந்துட்டு அதை போடலாங்க. அதில் மிளகாவும் கருவேப்பிலையும் வர மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா இலக்கலாங்க. நல்லா கிளறிட்டு லாஸ்ட்டாக தாங்க இதை ஊற்றணும். மாவு இது வந்து நல்லா கலக்கணும், இல்லைன்னா தெளிஞ்சு நின்றுக்கும், தெளிவாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவும் கலரும். இது வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இது போட்டுக்கலாம், இல்லாதவங்களுக்கு வேண்டாம், அது சும்மா அப்படியே சாப்பிட்லாம். இது கொஞ்சம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடுக்கறதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னா இதை கலக்கிறோம். இப்போ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் ஊற்றுறோங்க. கலக்கி வச்சிருந்த கார்ன்ஃப்ளவரும் ஃபுட் கலரும் கொஞ்சம் ஊற்றி நல்லா கிளறணும், இல்லைன்னா கட்டையாயிடும். இது திடீர்னு செய்யறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், ஏன்னா வறுத்து இந்த மாதிரி கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் செய்கிறது பெட்ரு.
அது மேலே அலங்காரத்துக்கு நம்ம மல்லி இலையும் புதினா இலையும் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இப்போ முடிஞ்சுதுங்க. இவ்வளோதாங்க நம்ம சிக்கன் கொண்டாட்டம் ரெடி. எங்கள் பசங்களுக்கு பேங்க்குக்கு கொடுத்து விட்றேன். அவர் கொண்டு போய் கொடுக்க போகிறாரு. நான் டிஃபன் பாக்ஸில் போடுறேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கொண்டாட்டம் ரெடி. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.